பிரம்மாவின் இரண்டு மகள்கள் சிவபெருமானை திருமணம் செய்ய தவமிருந்தனர். இங்குதான் விநாயகப் பெருமானுக்கு திருமணம் நடைபெற்றதாகவும் வரலாறு கூறப்படுகிறது. விநாயகப் பெருமான் தனது துணைவியருடன் திருமண வடிவில் இங்கு காட்சியளிக்கிறார். பரத்வாஜ் முனிவர் சாப விமோசனம் பெற்றதாகவும் வியாழன் கிரகமான குரு பகவான் இங்கு சிவபெருமானை வழிபட்டு தனது பாவங்களில் இருந்து விடுபட்டதாகவும் நம்பப்படுகிறது. குரு பரிகார ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த வீடியோவில் ஸ்ரீ திருவள்ளேஸ்வரர் ஆலயம் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்ரீ திருவள்ளேஸ்வரர் கோவில் திருவள்ளூர் மாவட்டம் பாடியில் அமைந்துள்ளது. இங்கு மூலவராக ஸ்ரீ வலிதாயநாதர், ஸ்ரீ வல்லீஸ்வரர், அம்பாள் ஸ்ரீ ஜெகதாம்பாள், தே தாயம்மை ஆகியோர் உள்ளனர். கோவிலின் வரலாறு. இது தொண்டை நாட்டில் உள்ள 276 தேவார பாடல் பெற்ற 21வது சிவஸ்தலங்களிலும் ஒன்றாகும். 7ஆம் நூற்றாண்டின் பழமையான கோவில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இத்தலத்தின் வரலாற்றுப் பெயர் Tiruvalithayam. SHIVAN திருவல்லீசுவரர் சுயம்பு மூர்த்தியாக இருக்கிறார். மேலும் லிங்கத்தால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிறார் மற்றும் அவரது மனைவி பார்வதி ஜெகதாம்பிகையாக சித்தரிக்கப்படுகிறார். பிரம்மாவின் இரண்டு மகள்கள் கமலை மற்றும் விமலை சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள விரும்பினர். பாலாறு நதிக்கரையில் சிவனை வழிபடும்படி அவர்களை அனுப்பினார் பிரம்மா. சிவபெருமான் அவர்களின் தவத்தில் மகிழ்ந்து அவர்கள் முன் தோன்றினார். பார்வதி தேவியை ஏற்கனவே திருமணம் செய்து கொண்டதால் அவர்களை திருமணம் செய்ய இயலாது என்று கூறினார். அதற்குப் பதிலாக விநாயகரை திருமணம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். சிவபெருமானின் விருப்பத்திற்கு தலைப்பட்டு அசுர மன்னன் கஜமுகாசுரனை வென்று திரும்பியவுடன் விநாயகரை இந்த இடத்தில் திருமணம் செய்து கொண்டார்கள். விநாயகரின் மனைவிகள் சித்தி என்றும் புத்தி என்றும் அழைக்கப்படுகின்றனர். துரோணாச்சாரியாரின் தந்தை பரத்வாஜ் முனிவர் ஒருமுறை பறவை வடிவத்தை எடுக்க சபிக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது. இந்த சாப விமோசனம் வேண்டி பல சிவாலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டார். இறுதியாக திருவள்ளேஸ்வரர் கோவில் வந்து பரத்வாஜ தீர்த்தம் கிணறு உருவாக்கி கொன்றை மரத்தின் அடியில் எழுந்தருளியிருந்த சிவலிங்கத்தைக் கண்டார். லிங்கத்திற்கு பூஜை செய்து வழிபட்டார். அவருக்கு காட்சி தந்த SHIVAN சாப விமோசனம் கொடுத்து பறவைகளின் தலைவனாகும்படி அருளினார். சாபம் நீங்கியதாக நம்பப்படுகிறது. இதனால் இத்தலத்தில் புறாக்கள் அதிகம் காணப்பெறலாம். எனவே இத்தலம் திருவலிதாயம் என்றும் SHIVAN வலியநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். விநாயகப் பெருமான் தனது துணைவியருடன் திருமண வடிவில் காட்சியளிக்கிறார். கோவிலின் தாழ்வாரங்களில் இந்திரன், பரத்வாஜர் மற்றும் அனுமன் ஆகியோர் வழிபட்டதாக நம்பப்படும் சிவலிங்கங்கள் உள்ளன. ஜக்தாம்பிகை தேவி தெற்கு நோக்கியவள். ஒரே இடத்தில் இருந்து வல்லீஸ்வரர் மற்றும் ஜக்தாம்பிகை ஆகிய இருவரையும் தரிசனம் செய்யலாம். பௌர்ணமி நாட்களில் இங்குள்ள இறைவனை வழிபட்டால் முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
வெளிமாட வீதியில் வியாழனுக்கு குரு பகவான் தனி சன்னதி உள்ளது. இந்த கோவில் குரு பரிகார ஸ்தலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. வியாழன் கிரகம் குரு பகவான் இங்கு சிவபெருமானை வழிபட்டு தனது பாவங்களில் இருந்து விடுபட்டதாக நம்பப்படுகிறது. இக்கோவிலில் விநாயகர் திருமஞ்சன வடிவில் இருப்பதால் இவரை இங்கு வழிபட்டால் திருமணம் விரைவில் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்து புராணங்களில் இருந்து பல கடவுள்களை சித்தரிக்கும் அழகிய படைப்புகள் உள்ளன. இதில் நடராஜர், MURUGAN, கோதண்டராமர், மச்சாவதார மூர்த்தி மற்றும் கூர்மாவதார மூர்த்தியின் சிற்பங்கள் அடங்கும். பௌர்ணமி நாட்களில் இங்குள்ள இறைவனை வழிபட்டால் முக்தி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அருணகிரிநாதர் இக்கோவிலின் முருகப் பெருமானைப் போற்றிப் பாடல்களைப் பாடியுள்ளார். கோவிலில் தெய்வங்கள் வரசித்தி VINAYAGAR, MURUGAN, சோமாஸ்கந்தர், ஆஞ்சநேயர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர், மகாவிஷ்ணு, பிரம்மா, சூரியன், சந்திரன், தட்சிணாமூர்த்தி, நவகிரகம், அருணகிரிநாதர், துர்க்கை, MURUGAN ஆகியோரின் சன்னதிகளும் உள்ளன. திருவிழாக்கள் சித்திரை பிரம்மோற்சவம், தை கிருத்திகை, ஐப்பசியில் அன்னாபிஷேகம், மார்கழியில் திருவாதிரை, மாசியில் சிவராத்திரி, குரு பெயர்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. திருவல்லீசுவரர் திருக்கோவில் ஸ்தல விருட்சம் புனித மரம், தலமரம் பாதிரி மற்றும் கொன்றை மரம் இங்கு உள்ளது. கோவில் நேரங்கள் காலை 6:30 முதல் 12 மணி வரை மற்றும் மாலை 4:30 முதல் இரவு 8:30 வரை. கோவில் முகவரி: ஸ்ரீ திருவள்ளேஸ்வரர் கோவில், Tiruvalithayam, பாடி, அம்பத்தூர் தாலுக்கா, திருவள்ளூர் மாவட்டம், தமிழ்நாடு 600050. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு 1000 வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.